உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். தனுசு ராசி காலபுருஷனின் ஒன்பதாவது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த கிரக மாற்றங்கள் என்ன செய்ய போகுது இந்த ஜூன் மாதத்துல அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜூன் மாதம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதமாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் அம்சமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்தானபல அமைப்பு, ஏழாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு. ஆமாம், ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிற சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அது ஒரு அற்புதமான திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பணவரவு, தனவரவு, ஆசைகள் நிறைவேறுறது, எண்ணங்கள் நிறைவேறுறது அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை கொடுக்குறாங்க. சரி, என்னெல்லாம் சாதகம் இருக்குது, என்னெல்லாம் பாதகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பார்க்குற வகையில் தனுசு ராசியை பொறுத்த வகையில் கடந்த காலங்களில் பல்வேறு சிரமங்களை சந்திச்சிட்டிங்க. இனி பெரிய சிரமங்களுக்கு வேலை இல்லை. கடன் பிரச்சனைகள் தீர்வாயிரும். ஆமாம், வேலை தொழில் எல்லாமே பிக்கப் ஆயிரும், டெவலப் ஆயிரும், முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உருவாயிருத்து இங்கே ஜூன் மாதம். ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு ஓவராலாக பார்த்துடலாம். இப்போ உங்களுடைய ராசியிலேருந்து நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு கொடுப்பார். அப்போ அர்த்தாஷ்டம சனினா என்ன அப்படின்னா, அந்த பாவக ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் நிறையா அழுத்தம் கிடைக்கும். இடம், வீடு, பூமி, சொத்து சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். வாக்குவாதம் விவாதங்கள் நடக்கும். அதே போல் வீடு அமைப்புகள், அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுது ஏற்படுறது, அங்கங்கே போய் நின்றுக்கிறது, அதை தள்ளிக்கிட்டு திரிகிறது. ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் முக்கிய நிகழ்வுகளுக்கு போகையில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்கிறது. இதெல்லாம் வந்து சனி அப்படிங்கிறது பழைய விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். பழைய விஷயங்களில் இப்போ பழைய வண்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் சிக்கல்கள் உருவாகும். அதே போல் உங்களோட நடத்தைகள் கவனிக்கப்படும். நல் நடத்தை உடையவராக நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லைன்னா சனி பகவான் தண்டிச்சிருவார். அப்போ என்னன்னா சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆமாம், அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். அதே போல் அரசு வேலையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த காலகட்டத்திலலாம் தனுசு ராசி அன்பர்கள் அரசு வேலையில் இருக்கவங்க கண்காணிக்கப்படுவார்கள். ஏதேனும் குடுக்கல் வாங்கல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மாட்டிக்குவீங்க, சிக்கல் சிக்கல். அப்புறம் வந்து சனி பகவான் நீதி நேர்மை நியாயம் அப்படிங்கிற மாதிரி தண்டித்து உள்ளதீக்கி வச்சிருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, இதில் தான் கவனம் தேவை. அடுத்து ராகு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறார், மறைவு ஸ்தானத்தில். குரு பார்வை இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுக்கிற முயற்சியெல்லாம் மிகப்பெரிய லெவலில் நல்லபடியாக இருக்கும். உடனுக்குடனே சக்ஸஸ் கிடைக்கும். புது புது முயற்சிகள் வெற்றியை தரும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் இடத்து கேது குரு பார்வை அப்படிங்கிறது இல்லை. ஆனால் ஒன்பதாம் இடத்து கேது அப்படிங்கிறது கொஞ்சம் அவேர்னஸ் தேவைப்படுது. எந்தெந்த விஷயத்தில் தேவைப்படுது அப்படின்னா, அதே அரசு சார்ந்த காரியங்கள், அதே நேரத்தில் அப்பா வகை உறவுகள் எல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஆமாம், வீணா அப்பாவுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். இந்த விஷயந்தான் கொஞ்சம் இதாக இருக்கும். பாக்கியஸ்தானங்கள் கொஞ்சம் தடப்பட்டு தடப்பட்டு நடக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கிய அமைப்புகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் அப்புறம் பிறகு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதில் கவனம் இருக்கணும்.
அப்புறம் குரு சூப்பராக இருக்கார், அம்சமாக இருக்கார். குரு பயிற்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல நீங்கள் உடல் மற்றும் மன ரீதியாக ரொம்ப நல்லா இருப்பீங்க. அந்த விஷயம் தெளிவாக இருக்கும். எதையும் சாதிக்கலாம், எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே பிறக்கும். ரொம்ப அம்சமாக இருக்கும், நல்லா இருப்பீங்க. அடுத்து கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவீங்க. கண்டிப்பாக திருமணம் ஆயிரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, திருமணம் ஆகாமல் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதியாக நடக்கும். ஏன்னா குருபலம் ஏற்பட்டுருச்சு, வியாழ நோக்கம் அப்படிங்கிற குருபலம் ஏற்பட்டுருச்சு. திருமணம் அப்படிங்கிறது சுபகாரியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்தேறும். வரன் செட்டில் ஆயிரும். அடுத்து வாழ்க்கை துணை உதவி ரொம்ப நல்லா இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த சண்டை சச்சரவுகள் மாறி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகளால் பெருமை சேரும். குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப பெருமை சேர்ப்பாங்க. குழந்தைகளோட தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவதும் குழந்தைகள் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதும் ரொம்ப அழகாக நடக்கும். இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்துக்குடையவர்களாக இருக்கிறாங்க. ஒன்பது பத்து அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அது ஆறாம் இடத்துல இருக்குது. அப்போனா வேலையில் உயர்வு, கடன் பிரச்சனை தீர்வு, நோய் நொடிகளிலிருந்து விடுதலை, எதிரி தொந்தரவுகள் குறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக நடக்கும். எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிப்பீங்க. அரசாங்கம் அனுகூலமான செய்தியெல்லாம் உங்களுக்கு வரும். தொழில் ரீதியாக தெரிஞ்ச தொழிலை தெரிஞ்ச வேலையை தொழிலாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தொழில் விருத்தி அடையும், வெற்றியடையும், மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பீங்க. ரொம்ப அற்புதமான காலகட்டம் இது, மிகப்பெரிய சிறப்புக்குரிய காலகட்டம். அப்போ தனுசு ராசியை பொறுத்த வகையில் நல்ல நேரம் தொடங்கியாச்சு, நல்ல காலம் பிறந்தாச்சு. வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது. அப்போ கிரகங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களும் உங்கள் மனிதர்களுக்கும் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ பாருங்கள், நீங்கள் பிறந்தப்ப கிரகங்கள் ஒரு நிலையில் இருந்திருக்கும். இப்போ கிரகங்கள் ஒரு நிலையில் இருக்குது. இப்போ இருக்க கிரக சூழ்நிலைகள் உங்களுடைய ராசிக்கு அம்சம் நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் பிறந்தப்ப இருந்த கிரக சூழ்நிலைகள் நல்லா இருக்கா, நல்லா இல்லையா?
அது இப்போ நடக்கக்கூடிய நல்ல அமைப்புகளை ஏற்றுக்கொள்ளுதா ஏற்றுக்கொள்ளலையா, பயன்படுத்திக்கலாமா பயன்படுத்திக்க முடியாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். எது சார்ந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபத்தை தரும், வெற்றியை தரும், எது சார்ந்து முயற்சி எடுக்கலாம், எதில் அமைதி காக்கலாம், பொறுமை காக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். லக்கணம் என்பது உயிர், நீங்கள் பிறந்த அமைப்பு. ராசி என்பது உடல், அதாவது மனோநிலை, இயக்கம். நட்சத்திரம் அப்படிங்கிறது அதன் வழியே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ என்னன்னா உங்கள் நீங்கள் என்ன தசாபுத்தி அப்படிங்கிறத உறுதி செய்யணும். நடக்கின்ற தசாபுத்தியும் இப்போ இருக்கின்ற கோச்சார கிரக நிலையில் எந்த அமைப்பு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரும், யோகத்தை தரும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஜெயிக்கிறது உறுதியாயிரும். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கின்ற கோச்சார அமைப்புகளில் இருக்க நல்ல சூழ்நிலையை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.